என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு என்னோட சேமிப்பும் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் நிறையா பேர் வந்து அவங்களோட மோட்டிவேஷன் ஸ்டோரி மாதிரி என்னென்ன சேமிப்பு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதையுமே இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீக்லி ஒன்ஸு உங்களோட சேமிப்பாக நீங்கள் எல்லாருக்குமேவும் எந்த மாதிரி மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி நம்ம வந்து சேமிப்பை வந்து பண்ண போகிறோம். அந்த விதத்தில் இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லையா, நெக்ஸ்ட்டு வியாழக்கிழமை இதே மாதிரி உங்களோட சேமிப்பு என்னென்ன நீங்கள் பண்ணியிருக்கிறீங்களோ அதுக்கான வீடியோஸ் வந்து வரும். இன்றைக்கி என்னோட சேமிப்பு என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறமா அவங்களோட சேமிப்பு என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். நான் வந்து இந்த மாதம் எங்களுக்கான கரண்ட் பில் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் மூலமாக இன்றைக்கி வந்து நான் சேமிப்பு பண்ண போகிறேன். இன்றைக்கான டெய்லி சேவிங்ஸை நான் பண்ணலை, ஏன்னா என்கிட்ட வந்து சேஞ்ச் இல்லை. அதனால தான் ஃபஸ்ட்டு கரண்ட் பில் சொன்னேன் இல்லையா, கரண்ட் பில் வந்து நான் 2000 ரூபாய் எனக்கான பட்ஜெட் கொடுத்துருந்தேன். கரண்ட் பில் போன மாதத்துக்கு வந்தது 1489 ரூபா. ஒரு ரூபா வந்து நான் ஃபோன்பே யூஸ் பண்ணி தான் பே பண்ணுறதுனால எடுத்துக்குவாங்க. அப்போது எனக்கு 1490 ரூபா வந்து கரண்ட் பில். அது போக பேலன்ஸ் அமௌண்ட்டு 1510 ரூபா. இந்த 510 ரூபா என்னோடய எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக இந்த மாதம் சேமிப்பாக நான் வந்து என்னோடய சேவிங்ஸ் பாக்ஸில் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். எதுக்காக ஒவ்வொரு சேமிப்பையும் இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதே மாதிரி நீங்களும் உங்களோட சேமிப்பை பண்ணணும். எந்தெந்த விதத்துலலாம் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்றத நீங்களுமே தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் என்னோடய சேமிப்பை நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க அவங்களோட சேமிப்பை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சண்முகப்பிரியா அக்கா, என்னோட லைஃப் ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கு உங்களோட வீடியோவினால். ஹாப்பி my savings அக்கா, thank you so much, keep rocking அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணும்போது உங்களோட லைஃபுமேவும் நிறைய மாற்றத்தை வந்து உருவாக்கும் அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் வேணும் அப்படின்றதுனால தான் நான் இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி உங்களுக்காக வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி பார்க்கும்போது நீங்களுமேவும் ஒவ்வொரு நாளும் உங்களால் முடிஞ்ச அளவு சேமிக்கணும். ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத செலவு பண்ணீங்க அப்படின்னா இனிமேல் இதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்குள்ளே வரும் அப்படின்றதுனால தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து வீடியோஸில் உங்களுக்காக கொடுத்துட்ருக்கிறேன். அடுத்தது இந்த கமெண்ட்டை படிக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவங்களால் நான் வந்து ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தால் ஃபஸ்ட்டு மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அதுவும் ஃபஸ்ட்டு வேர்டு பார்த்தீங்களா, சாமி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எனக்கு கண்ணு ரெண்டும் கலங்கிருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நம்மளோட வீடியோஸ்க்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோப்பா, நீ என்னோட புள்ள மாதிரி நீ வீடியோ வந்து ரொம்ப நல்லா இருக்குது, உன்னோட வீடியோ பார்த்து தான் நான் காயின் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு இந்த கமெண்ட்டை நான் படிக்கும்போது. நிறைய உறவுகளை வந்து நம்ம உருவாக்கி வச்சுருக்கிறோம். தொடர்ந்து நம்ம பயணிப்போம். இதே மாதிரி நம் உறவுகள் வந்து பெருகிக்கிட்டே போகணும் அப்படின்றதான் என்னோட மிகப்பெரிய ஆசை. அடுத்தது வித்யா சுடர். சூப்பர் அக்கா, கியூட் உண்டியல், your videos are good inspiration to every woman. I am your new subscriber அக்கா. புதுசாக நம்மளோட ஃபேமிலியில் ஜாயின் ஆகிற ஒவ்வொருத்தவங்களையுமேவும் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து welcome பண்ணுறோம். இத்தனை நாள் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற நிறைய பேர் வந்து இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் எத்தனை தடவை நன்றி சொன்னாலும் என்னால் அது வந்து பத்தவே பத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கே சில நாள் வந்து தோணியிருக்கு, எதுக்கு நம்மளுக்கு இந்த சேனல், நம்மளால் வந்து ரெகுலராக வீடியோஸ் போட முடியல அப்படின்னு சொல்லி. அப்போல்லாம் நான் ஒன்றே ஒன்று மட்டும்தான் நினச்சிக்குவேன், எனக்காக நீங்கள் எல்லோரும் இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இது என்னோடய அப்பாக்காக அந்த பேர் வாங்கி கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட சேனல். அவங்களோட பேரில் சில்வர் பிளே பட்டனை வந்து வாங்கியே ஆகணும் அப்படின்றது தான். எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்த்துட மாட்டோமா, கண்டிப்பாக விடாமல் போராடி அந்த இடத்த வந்து அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன். நிச்சயமாக நான் வந்து அடைஞ்சே ஆவேன் அப்படின்ற மிகப்பெரிய நம்பிக்கை எனக்குள்ளே இருக்குது. இந்த நாளுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து வெயிட் பண்ணுவோம். அதுக்காக நீங்கள் எல்லாரும் எனக்கு ஒன்றே ஒன்று தான் பண்ணணும். வீடியோஸை நீங்கள் பார்த்தா மட்டும் போதாது, லைக் பண்ணீங்க அப்படின்னா தான் நம்மளோட வீடியோஸ் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. பார்த்தா தானே அவங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையா அப்படின்றது தெரியும். பார்க்கவே இல்லாத போது எப்படி அவங்களுக்கு பிடிக்குதா அப்படின்றது வந்து தெரியும். நம்ம சேனல் ஆரம்பித்து 3 வருஷம் ஆச்சு. ஆனால் நம்மளுக்கு அந்த அளவு வந்து ரீச் கிடையாது. அதுக்கு நானுமே ஒரு காரணம் தான். அடுத்ததான் ஜோதி ஜோதி இவங்க, சிஸ் நான் அட்சய திதிக்கு 1 கிராமில் கோல்டு வாங்கினேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு மாதமேவும் நம்மளால் முடிஞ்ச அளவு மணி சேவிங் சேலஞ்சை வந்து எடுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் தங்கம் வாங்குறதுக்கு உகந்த நாள் வரும்போது அதுக்கான சேலஞ்சையுமேவும் எடுத்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்பயுமேவும் நம்ம ஆடி பெருக்குக்காக சேலஞ்சு என் கூட சேர்ந்து நம்ம எல்லாருமேவும் சேர்ந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 85 நாள் நம்ம டார்கெட் வச்சுருக்கிறோம். ஆனால் அந்த டார்கெட்டுக்கான அமௌண்ட் இருக்கு இல்லையா, அது மட்டும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் தகுந்த மாதிரி மாறுபடும். எனக்கு நான் ஒரு மித மாதிரி வச்சுருப்பேன், உங்களுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் வைக்கணும். ஒருத்தங்களை பார்த்து இன்னொருத்தவங்க வந்து கம்பேர் பண்ணுறது கண்டிப்பாக இருக்கவே கூடாது. அப்போ நம்ம வந்து டிமோட்டிவேஷன் ஆயிடுவோம். நமக்கு நம்மளால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டார்கெட்டை வந்து நம்ம செட் பண்ணோன்னா மட்டும்தான் நம்மளோட டார்கெட்டில் நம்ம ஜெயிக்க முடியும். ஆனால் ஒவ்வொரு நாளும் அதுக்காக போராடவும் செய்யணும். அடுத்தது ராஜி முருகேசன். தோழி, நான் ஆடிப்பெருக்கு சேமிப்பு ஆரம்பித்து விட்டேன், நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ரொம்பவுமேவும் ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி சொல்லாமல் நிறையா பேர் வந்து உங்களோட சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த கமெண்ட்டையுமேவும் நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே உங்களோட கமெண்ட்ஸை வந்து போடுங்க. சேமிக்க ஆரம்பிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, இப்போ ஆரம்பிப்போம் அப்புறமா ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நீங்கள் போடுற கமெண்ட்ஸ் எல்லாமேவும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களோட சேமிப்பு இன்னைக்கு எத்தனாவது நாள் அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இவங்களுமேவும் நான் இந்த வீடியோவை பார்த்து சேமிக்க ஆரம்பித்து விட்டேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி சிஸ்டர். சேமிக்க ஆரம்பித்து ஒரு எண்டிங் பாயிண்ட் வந்ததுக்கு அப்புறமா நம்மளோட சேமிப்பை விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு நாளும் டெய்லி ரொட்டீனில் நம்மளோட சேமிப்பு பழக்கத்தையும் ரொட்டீனாக கொண்டு வந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நம்ம எல்லாருமேவும் அந்த சேமித்த பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்ற ஆரம்பிப்போம். நம்மளுக்காகவும் நம்ம குழந்தைங்களுக்காகவும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் அப்படின்னா நம்மளோட சேமிப்பு மட்டும்தான். நம்ம நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் மட்டும்தான் சேமித்து முதலீடு பண்ண முடியும். எப்போவும் எல்லாருக்குமேவும் நிறைய செலவுகள் வந்து இருக்க தான் செய்யும். செலவோட செலவாக சேமிப்பை பண்ணும்போது மட்டும்தான் நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்றதையும் நான் வந்து ஒவ்வொரு வீடியோஸ்லையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது தான். இதுக்கு முன்னாடி ராஜி முருகேசன் வந்து ஆடிப்பெருக்குக்கு அவங்களோட சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அட்சய திதிக்கு நான் 3 கிராம் காயின் வாங்கியிருக்கேன் அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். சேமிப்பு தொடரட்டும், மேலும் மேலும் சேமிக்க வாழ்த்துக்கள். இந்த மாதிரி தான் நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுமேவும் அவங்க அவங்களோட சேமிப்பை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்மளோட கமெண்ட்ஸ் மட்டும்தான். அடுத்தது பிரியா அவங்க, இவங்க எதுக்காக 0.05 அந்த டைமை வந்து பின் பண்ணியிருக்காங்கன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? நம்ம சேனலில் பார்க்குற நிறைய பேருக்கு வந்து இந்த வேர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நிறைய தடவை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறீங்க. நீங்கள் எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட்டை எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சிருங்க இப்படின்னு சொல்கிறது. நாங்களே இன்னைக்கான சேமிப்பை பண்ணாமல் மறந்துருந்தா கூட இந்த வேர்ட்ஸை கேட்கும்போது கண்டிப்பாக எடுத்து வச்சிடுறோம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இதுக்காகவே ஒவ்வொரு நாளுமேவும் இந்த வேர்ட்ஸை நான் மறக்காமல் சொல்கிறது. ஏதாச்சும் வீடியோ போட மறந்துருந்தா கூட பழைய வீடியோவை எடுத்து பார்க்குறவங்களும் நிறைய பேர் வந்து இருக்கிறீங்க இதை கேட்கணும் அப்படின்றதுக்காக. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, I am also save பண்ணிட்டு இருக்கிறேன் சிஸ்டர், உங்கள் வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல், கிரேட் மோட்டிவேட்டர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. நான் என்ன என்னோட டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறேனோ அதை மட்டும்தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து நிஜமாக உண்மையாக வந்து என்ன பண்ணுறோமோ அதை ஷேர் பண்ணும்போது அது வந்து கரெக்டான வேலை எல்லாருக்குமே போகும் அப்படின்றது உண்மைதானே. நம்மளோட வீடியோஸ் எல்லாமேவும் நிஜமாவே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மட்டும்தான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.